கடவுள் நிறைய நேரம் நம்மளை இன்னும் பிளஸ் பண்ண விரும்புறார். ஏன் தெரியுமா? அது சில பேருடைய கண்ணுக்கு தெரியணும், சில பேர் கண்ணால் அதை பார்க்கணும். மூளைக்கு ஆகாத கல் தலைக்கல் ஆயிற்று அப்படின்னா என்ன? ஒதுக்கப்பட்டவன் உயர்த்தப்பட்டு விட்டான். ஏன் உயர்த்தப்பட்டிருக்கிறானா? அதை பார்க்கும்போது தெரியணும், இது கர்த்தரால் ஆயிற்று, நம் கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. கர்த்தர் உங்களை உயர்த்தி அழகு பார்க்க அவர் விரும்புகிறார். ஆகாத கல் தலைக்கல்லாக மாறுகிறது. என்ன நம்பிக்கை பாருங்க. அது எப்படி ஆகாம போறது? ஆகிறதானாலே பரவாயில்ல, வேண்டான்னு சொன்னது தான் லீடரா மாறுது பாருங்களேன். யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்களோ நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும், நீங்க தான் லீடர். ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா நீங்க தான் லீடர். ஏன்னா எல்லாரும் ஒதுக்கப்பட மாட்டாங்க, தலைவர்கள் தான் ஒதுக்கப்படுவாங்க. மோசே ரிஜெக்ட் பண்ணப்படுறான் இஸ்ரவேல் மக்களால், ஒடி போயிடுறான். நீலாம் எனக்கு இந்த லாய்க்கே கிடையாதுன்னு தள்ளி விட்டான். கடைசியில் வேதவசனம் சொல்லுது, எந்த மோசேயை தள்ளினானோ அந்த மோசேயை தானே அவர்களுக்கு தலைவனாக தேவன் அனுப்பி வைத்தாராம். என் வாழ்க்கையில் ரொம்ப ரிஜெக்ஷனுங்க. அப்போ கடவுள் உங்களை செலக்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். கடவுளுடைய ஆள் நீங்கள் தான் அர்த்தம். தள்ளப்பட்ட ஒருத்தன் உயர்றான். அந்த உயர்வை பார்க்கும்போது மக்கள் என்ன சொல்றாங்க? இது கர்த்தரால் ஆயிடுச்சு. நான் சொல்றேன், நீங்க கட்டுற வீடு பார்க்குற மக்கள் சொல்ல போறாங்க, இது கர்த்தரால் ஆயிற்று அப்படின்னு சொல்ல போறாங்க. ஆமென். உங்க பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பார்த்து சொல்ல போறாங்க, இது கர்த்தர் வாழ வச்ச குடும்பம் அப்படின்னு சொல்ல போறாங்க. ஆமென். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் அற்புதங்களாக அடையாளங்களாக இருக்கிறோம். அப்படிதான் இருப்பீங்க நீங்களும் உங்க பிள்ளைங்களும் ஒரு அற்புதமா அடையாளமா நீங்க இருப்பீங்க. உங்க காரு கர்த்தர் யாருன்னு சொல்லட்டும். உங்க வண்டியெல்லாம் பார்க்கும்போது, உங்க உடையை பார்க்கும்போது சொல்லட்டும், கர்த்தர் இவர்களை உடுத்து வைக்கிறாருன்னு சொல்லட்டும். ஆமென். அப்போ ஒவ்வொரு விஷயத்தின் மூலம், இப்போ இது வந்து சும்மா ஏதோ ஒன்று பேசுறாங்க, பணி பைசாவை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது. I'm talking about the glory of God. தேவனுடைய மகிமையை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் தேவன் கொடுக்கக்கூடியது என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் எப்படி செயல்படுது இந்த உலகத்துக்குள்ள அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.